Hi friends, welcome to option. பார்க்க போனால் நம்ம தனுஷ் வந்து பண்ணால் விடுதலை 2ஓட திரைப்படத்தை பார்த்து ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வெற்றிமாறன் இயக்கத்தில் வந்து பண்ணால் அந்த படம் வந்து பண்ணால் மாபெரும் வெற்றி அடைஞ்சு போயிட்டு இருக்குல்ல. ஸோ அந்த படம் வந்து பண்ணால் ரா கிரிப்பிங் ஃபிலிமாக இருக்குது, பயங்கர எங்கேஜிங்காக இருக்குது. நாங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து கடைசி ஷாட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து பண்ணால் முழுமையாக ரசிக்கும்படியாக வந்து பண்ணால் அந்த படத்தோடய நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து பண்ணால் நம்ம தனுஷ் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து மாஸ்டர் மேக்கர் அப்படி ஷேர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பண்ண இளையராஜா சாரோட மியூசிக் வந்து பண்ணால் அற்புதமாக இருக்குது ஷேர் பண்ணியிருக்காரு. அவரோட அன்பை வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி மற்ற ஆக்டர்ஸ் அதுக்கப்புறமா வந்து அதில் ஒர்க் பண்ணக்கூடிய டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து பண்ணால் தனுஷ் அண்ணா அவர்களோட வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ மேலும் வந்து பண்ணால் சினிமாட்டோகிராஃபி வந்து பண்ணால் ஆர் வேல்ராஜ் அவர்கள் வந்து பண்ணால் அமேசிங்காக அவர் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அதில் வந்து எல்ரெட் குமார் வந்து அவங்க இந்த ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இது பேஷனோட லவ்வோட ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ அதனால் எல்லாத்துக்குமே வந்து பண்ணால் தனுஷ்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதில் வந்து காட்டில் வந்து பண்ணால் ஒரு அஜித் ஃபேன் அவர்கள் கேட்டிருக்காங்க, எப்போ ப்ரோ வடசென்னை 2 திரைப்படம் வந்து பண்ணால் திரையரங்குக்கு வரும், விடுதலை 2 பார்த்தாச்சு, வடசென்னை 2 எப்போ வரும் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அது அவருக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் வடசென்னை 2 தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வரும் நம்புவோம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.